Suvanappiriyan தளத்துக்கு வரவேற்கிறேன். மகாராஷ்டிராவின் கோலாப்பூர் மாவட்டம் கஜாப்பூர் கிராமத்தில் மசூதி ஒன்று உள்ளது. இந்த பள்ளிவாசல் தற்போது சேதப்பட்டு சேதப்படுத்தப்பட்டிருக்கும் காட்சி இணையதளங்களில் வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் மசூதியின் சுவர்களில் ஏறி காவி கொடியை நடுவதுடன் சுத்தியலால் மினாரா தாக்கப்படுகிறது. மேலும் ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷமிட்டபடி மசூதிக்குள் நுழையும் அந்த கும்பல் அங்கிருக்கும் அனைத்தையும் அடித்து நொறுக்குகிறது. இதில் மசூதியின் சில பகுதிகள் சேதமடைந்ததுடன் அங்கு வைக்கப்பட்டிருந்த புத்தகங்கள் மற்றும் பிற பொருட்கள் சிதறி கிடக்கின்றன. மசூதிக்கு வெளியேயும் நின்றிருந்த வாகனம் ஒன்று சேதப்படுத்தப்பட்டுள்ளது தெளிவாக தெரிகிறது. இந்த தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கூறி அகில இந்திய மஜ்லிஸே இத்திஹாதுல் முஸ்லிமீன் தலைவர் இம்ரான் சனாதி வலியுறுத்தியுள்ளார். இது குறித்து அவர், மசூதி சேதப்படுத்தப்பட்டதுடன் முஸ்லிம் மக்களும் தாக்கப்பட்டனர். இதில் நாற்பது முஸ்லிம் மக்களும் ஆறு வயது குழந்தை ஒன்றும் பாதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் உயிரிழப்பு எதுவும் ஏற்படவில்லை. பொதுவாக இந்த தாக்குதலில் முஸ்லிம்கள் குறிவைக்கப்பட்டனர் என தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக முஸ்லிம் அமைப்புகள் ஒன்று கூடி போராட்டமும் நடத்தியுள்ளன. அதன் பேரில் அப்பகுதியில் போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இது குறித்து கோலாப்பூரின் காவல் கண்காணிப்பாளர் மகேந்திர பட், அசம்பாவித சம்பவங்களையும் தவிர்க்கும் விதமாக இப்பகுதியில் போலீஸ் படை குவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து தகவல் சேகரிக்கப்பட்டு விசாரணை நடத்தி வருகிறோம் என தெரிவித்துள்ளார். கஜாப்பூர் கிராமத்திலிருந்து விஷால் காட் கோட்டை மலையடிவாரத்தில் அங்குள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரியும் விலங்குவதை தடை செய்ய கோரியும் இந்துத்துவ அமைப்புகள் போராட்டம் நடத்தியுள்ளன. அதன் தொடர்ச்சியாக அந்த கும்பல்தான் மசூதியை தாக்கியதாக முஸ்லிம் மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இதன் பின்னணியில் முன்னாள் ராஜ்யசபா எம்பி சம்பாஜி ராஜே சத்ரபதி இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இது வந்து எந்த அளவு பொதுவாக முஸ்லிம் மக்களை பாதிப்பு உள்ளாக்க வேண்டியதுதான் அவர்களுடைய முக்கிய குறிக்கோளே. எந்த வகையிலேயாவது முஸ்லீம்களை பொருளாதாரத்தில் நசுக்கணும், அவர்களை வீடற்றவர்களாக ஆக்கணும், அவர்களை வந்து நிம்மதி இல்லாமல் ஆக்கணும். இதுதான் இந்துத்துவாவுக்குடைய கொள்கை. ஒரு நாட்டில், ஒரே நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மக்கள்கிட்ட இது மாதிரி பிளவுகளை ஏற்படுத்துவதில் அரசியல்வாதிகள் தான் முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. இதை ஊக்குவிப்பதும் அரசியல்வாதிகள் தான். அவர்களுக்கு ஏதாவது ஒரு பணபலம், பண தேவைகள், பொருளாதார தேவைகள், இப்படி இட தேவைகள் இதெல்லாம் இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய சாமானிய மக்களை இம்சிப்பதே இவர்களுடைய வழக்கமாகிவிட்டது. இப்படி தொடர்ந்து ஒரு ம அது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் சாமானிய மக்கள், பெரும் ப பண முதலாளிகள் அல்ல, பண முதலைகள் அல்ல, எல்லாம் அன்றாடங்காட்சிகள். அந்த பள்ளியை இடிப்பதுடன் அந்த அங்கே இருக்கக்கூடிய பக்கத்தில் சென்று அந்த வீடுகள் எல்லாம் போய் புகுந்து அந்த வீட்டில் உள்ள பொருட்கள்லாம் அடித்து துவம்சம் பண்ணி, எந்த நாட்டில் நம்ம இருக்கிறோம், எப்படிப்பட்ட நாட்டில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் பாருங்கள்.
இதை வந்து நம்ம இதுக்கு எதிர்வினையா எதிர்வினையாற்றுறதுக்காக முஸ்லீம்கள் கையில் ஆது ஆயுதங்கள் எடுத்தாக்க அப்போ வந்து உடனே காவல்துறை வந்து நிற்கும். இப்போ இவனுங்களை வந்து இந்த தேச துரோகிகளை அனுமதிக்கிற அந்த காவல்துறை அதற்கு எதிர்வினையாற்றினாக்க உடனே வந்து துப்பாக்கி சூடு நடத்தும், இல்லைனாக்க புல்டோசரை விட்டு வீடுகளை இடிக்கும். எப்படிப்பட்ட மனநிலை பார்த்தீங்களா? இந்த ரெண்டு பக்கமும் வந்து எந்த அளவு மோசமான விளைவுகள் எப்படி பாரபட்சமாக நடத்தப்படுறாங்கன்னு பாருங்கள். அங்கே பாருங்கள், மேலே ஏறி நின்றுக்கிட்டு ரொம்பவும் பப்ளிக்காக எந்த ஒரு ஒரு அச்சமும் இல்லாமல் ஏறி அந்த பள்ளி வாசலை இடிக்கிறான் பாருங்கள், அந்த மினாராவை இடிக்கிறான். அவனுக்கு என்னென்ன முஸ்லீம்கள் என்ன தவறு செஞ்சாங்க? அவன் அவனுடைய உங்குர சோத்தில் மண்ணள்ளி போட்டாங்களா? ஒன்றுமே கிடையாது. இதை தான் நம்ம பார்க்குறோம். இதற்கு வந்து ஒரு அரசு, இதற்கு ஒரு அரசமைப்பு, இதை வந்து கண்காணிக்கிறது ஒரு போலீஸ் அதிகாரி, இதை வேடிக்கை பார்க்குறாங்க. இதில் வந்து பாதிக்கப்படுறது சாமானிய முஸ்லீம்கள். இப்போ கடைசியில் அவர்கள் வந்து இந்த நாட்டில் வெறுப்பை ஏற்படுத்தி வெறுப்பு உண்டாகி இனி இந்த நாட்டுக்கு நம்ம நமக்கு சம்மந்தம் இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஆயுதங்கள் எடுக்க ஆரம்பித்தானாக்க, இல்லை ஆயுதம் இந்த நக்சல் குரூப்புகளோட சேர்ந்துக்கிட்டு பிரச்சனைகளை பெருத்தாக்குனானாக்க அப்போ என்ன நீங்கள் பண்ணுவீங்க? அப்போ போயிட்டு தலையை சொரிஞ்சிட்டு நிற்கிறதா? அவனை நல்லா இருக்கக்கூடிய அவனை வந்து அதாவது உங்களை வந்து கல்வியில் எனக்கு இடம் ஒதுக்கி கொடு, இல்லை எனக்கு வேலை வாய்ப்பில் எனக்கு இடஒதுக்கீடு அப்படின்னு போராடினானா ஒன்றுமே கிடையாது. கூலி வேலை செஞ்சுக்கிட்டு அவன் அவனுடைய வ வருமானத்தை பார்த்துக்கிட்டு அவன் லைஃப்பை ஓட்டிகிட்டு இருக்கிறான். அவனை போய் அங்கே போய் இந்த மாதிரி பிரச்சனைகள் பண்ணுறீங்களே, உங்களுக்கெல்லாம் வந்து மனிதாபிமானமே கிடையாதா? அந்த ஏழைகள் வந்து உங்களை சாபம் சும்மா விடுமா? உங்களை, உங்களுடைய குடும்பத்தை, உங்களுடைய பிள்ளைகளை எந்த அளவு வந்து மோசமாக அது வந்து பாதிக்குங்கிறது உங்களுக்கு தெரியாதா? பாருங்கள், பக்கத்தில் இருக்கிற வாகனங்கள்லாம் அடித்து நொறுக்கியிருக்கானுங்க. அந்த ஏரியாக்களே வந்து ரணக்கலமாக இருக்குது பாருங்கள். இருக்கிற பொருட்கள் எல்லாம் உடஞ்சி சித சிதஞ்சு இவர்களெல்லாம் இவர்கள் தேச துரோகிகளா இல்லையா? இதை வந்து கண்டும் காணாமலும் இவர்களை ஊக்குவிக்கக்கூடியவனும் தேச விரோதியா இல்லையா? அதை பாருங்கள், பள்ளிவாசல் உள்ளே வரான், உள்ளே வந்து எல்லாம் எல்லாம் பண்ணுறானுங்க பாருங்கள். இதில் வந்து முஸ்லீம்களை வந்து தீவிரவாதிகள்ங்கிறான். இந்த பாருங்கள், டான்ஸ் வேறு ஆடுறான், வெடிச்சு இப்படி ஜெய் ஸ்ரீராம் கோஷம் வேறு. ராமர் வந்து இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாரா? இல்லை, எனக்கு தெரியல. அதை பாருங்க, கத்தி கப்படா எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இதை பாருங்க, இவனுங்கள் தான் தேச தேசாபிமானிகளாம். ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய். இப்படிப்பட்டவர்களை வந்து உடனே அரெஸ்ட் பண்ணி அவர்களுக்கு தக்க நடுவ அதாவது சிறையில் தள்ளினா தான் இது மாதிரியான குற்றங்கள்லாம் குறையும். ஆனால் இவர்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. அரசியல்வாதிகளும் சேர்ந்து அவர்களை ஊக்குவிக்கிறவர்களாக தான் இருக்கிறாங்க. இந்த நிலை தொடர்ந்துச்சுனாக்க இந்த நாட்டில் யாருமே நிம்மதியாக இருக்க முடியாது. அதுதான் நம்ம சொல்ல வர்றது. நிம்மதியாக இருக்கணும், எல்லாரும் வா சந்தோஷமாக வாழணுன்னாக்க முதல்ல இந்த தீவிரவாதிகளை, இந்த தேச விரோதிகளை சட்டம் கொண்டு அடக்கணும். அப்படி இல்லைன்னா இதனுடைய விளைவுகள், பின் விளைவுகள் வந்து நம்ம நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும். எல்லா மக்களும் அந்த அழிவை வந்து சந்திக்க வேண்டி வரும் கடைசியில்.